All welcome back to our channel endrumanbudanlakshmi. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கருணைக்கிழங்கு இருக்குல்ல, அதை வச்சு செய்கிற டேஸ்ட் அண்ட் ஈஸி அண்ட் எம்மியான ஒரு karunaikilangu masiyal தான் பார்க்க போகிறோம். ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க இல்லைனா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் அது பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, இந்த ரெசிபிக்கு என்னென்னலாம் வேணுங்கிறத முதல்ல பார்க்கலாம். இதான் கருணைக்கிழங்கு. இதை நல்லாவே கழுகிட்டு நான் குக்கரில் அரிசி வைக்கும் போதே மேலே வந்து வச்சு இதை வந்து அவிய போட்டுட்டேன். உங்கள் ஊரில் இந்த கிழங்குக்கு என்ன பேர் சொல்லுவாங்கங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது வெந்துட்டு இருக்கிற கேப்பில் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து கை நிறையா சின்ன வெங்காயம் இருக்குல்ல, அதுதான் எடுத்துருக்கிறேன். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் போடணும், மற்ற பெரிய வெங்காயம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. எதுக்காக சின்ன வெங்காயம் சேர்க்கணும்னு சொல்கிறாங்கன்னா, இந்த கருணைக்கிழங்கு வந்துட்டு ப்ளஸ் இந்த சின்ன வெங்காயம் இந்த ரெண்டையும் நம்ம சேர்த்து வச்சு சாப்பிடும் போது ஹீட்னால வர அந்த மூலம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் கொஞ்சம் க்யூர் ஆகும், அதோடைய பெயின்லாம் கொஞ்சம் ரிலீஃப் ஆகும்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மாச்சி. அதுக்காகத்தான் சின்ன வெங்காயம் எடுத்துக்க சொல்கிறேன். இந்த மாதிரி தகடா சின்ன வெங்காயத்தை கட் பண்ணதுக்கப்புறம் சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அது ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே நல்லாவே ஊற வச்சிருந்தோம். இதை நல்லாவே நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டோங்க. இப்போ இந்த கேப்பில் வந்துட்டு கருணக்கிழங்கு இருக்குல்ல, அது நல்லாவே வெந்துருச்சு. இது ஒரு கால் கிலோ கிழங்கு இருக்குங்க. இதில் வந்துட்டு நம்ம லைட்டாக இப்படி தோலியாக பிரித்தாலே வந்துடும், சேப்பங்கிழங்கு மாதிரி தான் பாட் பாட்டாக வந்துடும். இது நல்ல கிழங்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணுறது எப்படின்னா, குக்கரில் வெந்து வச்சு தான் வேக வச்சுருக்கோம். நம்ம ஒரு பவுலில் போட்டு இப்படி கையை வச்சு பிசைஞ்சாலே மாவு மாதிரி வந்துடும். சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு மாதிரி வந்துட்டு டைட்டாகவே இருக்கும். ஒரு கிளாஸ் அளவுக்கு தேங்காய் பாலும் எடுத்து வச்சுருக்கேன், அரை முடி அளவுக்கு. இப்போ ஒரு கடாயில் வந்துட்டு நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், அப்புறம் நாலே நாலு வெந்தயம், வெந்தயம் ஆப்ஷனல் தான், போட்டுட்டு நல்லாவே வதக்கிக்கிறோம். வதக்குனதுக்கு அப்புறம் வந்துட்டு இந்த கட் பண்ணி வச்சிருந்த சின்ன வெங்காயத்தையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் போட்டு நல்லாவே வதக்குறோம். இதெல்லாம் கொஞ்சம் வெந்தவங்கினதுக்கு அப்புறம் வந்துட்டு ரெண்டு காஞ்ச மிளகாய் இருக்குல்ல, அதையுமே ஆட் பண்ணி நல்லாவே வதக்குறோங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒன்றரை ஸ்பூன் சாம்பார் பொடி தான் போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து வத்தப்பொடி போடனாலும் போட்டுக்கலாம். எல்லாம் போட்டுட்டு இதையுமே நல்லாவே கலருங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் மசியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் கொஞ்சமாக காயப்பொடியுமே ஆட் பண்ணிக்கிறேங்க. சாம்பார் பொடி எதுக்காக ஆட் பண்ண அப்படின்னா, மல்லிப்பொடி அதெல்லாம் தனியாக போட வேண்டாம்ல, அதனால தான். நீங்கள் வந்துட்டு இப்போ வத்தப்பொடி போட்டிங்கன்னா கொஞ்சமாக தூள் ஆட் பண்ண வேண்டியது இருக்கும். அதாவது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு புளிக்கரைசல் இருக்குல்ல, அதையுமே ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி. நான் கொஞ்சம் கட்டியாக செய்கிறதுனால வந்துட்டு கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். நீங்கள் தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
பார்த்தாலே தெரியுது கொஞ்சமாக பபிள்ஸ் வருதுல, அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். அப்புறம் நம்ம வந்துட்டு மசிச்சு வச்சிருந்த அந்த கருணக்கிழங்கை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணும்போது அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. எல்லாம் ஆட் பண்ணிட்டு இப்படி நல்ல ஒரு கிளறி கிளறி விட்டுருங்க. இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால் இதில் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிட்டு அதையுமே நம்ம ஒரு கிளறு கிளறிட்டு கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி வெட்டி கொதிக்கணுங்க. இந்த மாதிரி வெட்டி கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தாங்க. ஃபைனலி நம்மளுடைய டேஸ்ட் அண்ட் ஈஸி அண்ட் யம்மியான karunaikilangu masiyal ரெடிங்க. இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலைன்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சம்மருக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது சீசனில் தான் கிடைக்கும், அதனால தான் சொல்கிறேன். இது வரைக்கும் ட்ரை பண்ணலைன்னா கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மசியலுக்கு பெஸ்ட்டு காம்போ என்னதுன்னா அப்பளம், அப்படி இல்லைன்னா கூழ் வத்தல் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒரு Subscription தான் எனக்கு ஒரு பூஸ்டப்பாகவும் இருக்கும். இன்னும் நிறைய வீடியோ போடுங்கிற என்கரேஜ்மெண்டாகவும் இருக்கும். இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.